நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழக அளவில் உடல் உறுப்புகளை தானம் செய்வதில் முதலிடம் பிடித்து சாதனை நிகழ்த்தியுள்ளது. 2019ஆம் ஆண்டு முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை 24 பேர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளதாக மருத்துவக் கல்லூரி டீன் ரேவதி பாலன் தெரிவித்துள்ளார். நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியின் இந்த சாதனைக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. இதுகுறித்து நெல்லை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன் கூறுகையில், தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களின் எண்ணிக்கையில் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி முதலிடம் பிடித்துள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நெல்லையில் நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் நீர்வளத்துறை சார்பில் நெல்லை மாவட்டத்தில் நடக்கும் பணிகளை விரைந்து முடிக்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த நிகழ்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா, நீர்வளத்துறை மண்டல தலைமை பொறியாளர் ரமேஷ், நீர்வளத்துறை வடிநில கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் சிவக்குமார், செயற்பொறியாளர்கள் வசந்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், யோவான் கல்லூரி ஆகியவை இணைந்து பாளையங்கோட்டையில் உள்ள தூய யோவான் கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் டாடா உள்ளிட்ட 106 முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டு தகுதியான நபர்களை நேர்காணல் செய்து தேர்வு செய்தனர். இந்த முகாமில் தேர்வானவர்களுக்கு பணியாணை வழங்கும் நிகழ்வு கல்லூரி கலையரங்கத்தில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். நெல்லை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் 39வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள அரங்கத்தில் வைத்து கல்லூரி முதல்வர் சுமிதா தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கூடங்குளம் அணுமின் நிலைய மனிதவள மேம்பாட்டுக்குழு துணை மேலாளர் விஜயராணி கலந்து கொண்டு 1277 மாணவிகளுக்கு பட்டங்களையும் 40 மாணவிகளுக்கு பதக்கங்களையும் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாணவிகள் மத்தியில் அவர் பட்டமளிப்பு விழா உரையாற்றி பேசுகையில், பெண்களுக்கு கல்வி என்பது மிக அவசியமாகும் என்றும், கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதற்கு இணங்க கல்வி என்பது உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும், பட்டங்கள் பெற்றுள்ள நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முதல் படியை தாண்டியுள்ளீர்கள் என தெரிவித்தார். சங்ககாலம் முதல் இன்று வரை எத்தனையோ பெண்கள் சாதனை படைத்துள்ளனர். மண்ணுலகை மட்டுமல்ல விண்ணுலகை ஆளக்கூடியவர்கள் பெண்கள். எனவே பட்டம் பெற்றுள்ள நீங்கள் இந்த நாட்டிற்காக மிகப்பெரிய சாதனையை செய்ய வேண்டும். அதற்கான லட்சியத்தோடு உங்கள் பயணம் அமையட்டும் என கூறினார். கிறிஸ்தவ மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஈஸ்டர் பண்டிகை கடந்த மார்ச் 5ஆம் தேதி சாம்பல் புதனுடன் தொடங்கியது. ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய வாரம் குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் கிறிஸ்தவ மக்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக சென்று தேவாலயங்களில் வழிபடுவது வழக்கம். அந்த நாளை நினைவுகூரும் வகையில் நெல்லை பாளையங்கோட்டை மில்டன் லைன் கிறிஸ்துவ ஆலயத்தில் வைத்து கத்தோலிக்க திருச்சபை மற்றும் தென் இந்திய திருச்சபை சார்பில் குருத்தோலை ஞாயிறு ஆரம்ப ஜெபம் நடைபெற்றது. நெல்லை மேலப்பாளையத்தில் ஜின்னா திடல் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்திற்கு பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சுற்றுச்சுவர் கட்ட பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தனது நிதியிலிருந்து ரூபாய் 17 லட்சம் ஒதுக்கீடு செய்தார். இதனையடுத்து விளையாட்டு மைதானத்திற்கு சுற்றுச்சுவர் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றும் பல்வேறு புராண சிறப்புகளையும் கொண்ட நெல்லை மாவட்டம் அருள்மிகு காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் திருக்கோவில் 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். இக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியான அன்று தேரோட்டம் நடைபெறும். 50 ஆண்டுகளுக்கு முன்னர் பல்வேறு காரணங்களால் தேரோட்டம் தடைபட்டு போனது. இந்து சமய அறநிலைத்துறை உதவியுடன் திருத்தேர் சுமார் 55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான பங்குனி உத்திர பிரம்மோற்சவம் கடந்த ஏப்ரல் 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10ஆம் திருநாள் அன்று தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செல்லும் வழியில் நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அங்குள்ள நோயாளிகளிடம் குறைகளை கேட்டறிந்த அவர் மருத்துவமனையின் உள்கட்டமைப்பு வசதிகள் ஆகியவற்றை பார்வையிட்டார். பின்னர் அங்கு பணியில் இருந்த மருத்துவர்களிடம் மருத்துவமனை குறித்த விவரங்கள், மருத்துவமனைக்கு தேவையான வசதிகள் போன்றவை குறித்து கேட்டறிந்து அவர்களிடமும் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் உள்ள நூலகங்களில் கூடுதல் கட்டிடம் மற்றும் புதிதாக நூலகங்கள் கட்டிட தமிழக அரசால் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்தது. இந்த கட்டிடங்களை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனை ஒட்டி நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் 3 நூலகங்களும், ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு நூலகம் என மொத்தம் 4 புதிய நூலகங்கள் ரூபாய் 1 கோடி 4 லட்சத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த நூலகங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் வகையில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.